அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து மார்ச் 12ஆம் தேதி வரை கஷ்டம் விலகும் நேரமாகவும் வாரத்தில் பல்வேறு விதமான நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் உருவாகியுள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் ஜென்ம ராசியில் நுழைகிறாருங்க. சுக்கிரன் ஜென்ம ராசிக்கு வருவது ஒரு விதமான அதிர்ஷ்டம் நிறைந்த அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது விரயஸ்தானத்தில் சஞ்சரித்த சந்திரன் ஜென்மம் மற்றும் தனஸ்தானம் ஆகிய இடங்கள்ல மாறி மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சந்திரனின் அமைப்பும் நல்ல ஒரு மாற்றத்திற்கு வித்திடுகிறது. இப்படி இரண்டு கிரகநிலைகள்ல மாறுதல் ஏற்படுவதோடு மட்டுமல்லாது பெரும்பான்மையான கிரகநிலைகள்ல ஏற்பட்ட மாறுதல் என்பது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கஷ்டம் விலகும் நேரமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் மிக வலிவாக தைரியஸ்தானமாகிய மூன்றில் சஞ்சரிக்கக்கூடிய குரு சுகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. 97% மேல் தைரியஸ்தானத்தை கடந்துவிட்ட குருவின் அமைப்பு காரணமாக இனி அனைத்து காரியங்களிலும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்க போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு சாதகமாக மாற்றம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் பெற்றுத்தரக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. எனவே குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். நீங்கள் திட்டமிட்டதை விட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் தாமதங்கள் அத்தனையும் விலகுகிறது. எனவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. கஷ்டம் விலகக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. ஆனால் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சனி. ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருப்பதால் சற்று அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு தேவை. ஏனென்றால் ஏழரை சனியின் நடுப்பகுதியில் சில பொருளாதார ரீதியான சிக்கல்களும் குடும்பத்தில் உறவுகளில் ஏற்படக்கூடிய சிக்கல்களும் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிகவும் நிறைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சனியுடன் இணைந்து ஜென்ம ராசியில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சஞ்சரிக்க போகிறார். அதே சமயம் சனியின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரனும் இந்த தருணத்தில் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறார். 4 கிரக நிலைகள் ஜென்ம ராசிக்கு வந்து கடந்து செல்லக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையில சந்தித்து வந்த சிரமங்கள் அனைத்தும் விலகுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் மிக வலுவாக 4 கிரக நிலைகள் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணத்தில் நிச்சயமாக சந்திரன் முதலில் மாற்றம் பெறுகிறார். அதற்கு பிறகு சூரியன் ஜென்ம ராசியை விட்டு இந்த வாரத்தில் இருந்து விலக போகிறாருங்க. அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே ஜென்மராசியில் 4 கிரகநிலைகள் சஞ்சரித்தாலும் கூட கஷ்டம் விலகும் நேரமாக பல விஷயங்கள் அமைவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் சுக்கிரன் ஜென்மராசியில் இருப்பது நிச்சயமாக சற்று சாதகமான ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் இருப்பதை விட ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் சில நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சனியால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் கூட விலகுவதற்கான ஒரு சூழ்நிலையை அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக சக பணியாளர்கள் மேலதிகாரிகளுடன் சந்தித்து வந்த தேவையற்ற முரண்பாடு, போட்டி மனப்பான்மை, கருத்து வேறுபாடு போன்ற அனைத்துமே விலகி ஒரு ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. இதுவரை உத்தியோக ரீதியாக சந்தித்து வந்த அவமானங்கள், உத்தியோகத்தை விட்டே சென்று விடலாமா என்ற சூழ்நிலை மனநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி வந்த நிலையில் நிச்சயமாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் என்பது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிரமங்களை களைவதற்கான வாய்ப்பையும் கஷ்டத்தை விலக்குவதற்கான ஒரு சூழ்நிலையையும் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. இதன் காரணமாக உத்தியோகம் சார்ந்த பணி சார்ந்த சூழ்நிலைகள் சுமூகமான ஒரு சூழ்நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையிலும் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிரமங்கள் நிச்சயமாக விலகுகிறது. இருப்பினும் ஏழரை சனியாக இருப்பதால் மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்யும் போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. மற்றபடி நீங்கள் அன்றாட செய்யக்கூடிய திட்டங்கள் அனைத்திலும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் மிக குறுகிய காலகட்டத்தில் முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக சுக்கிரன் உருவாக்கி கொடுப்பாருங்க ராசியின் அதிபதியுடன் இணைந்து. எனவே உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல அலைச்சல்கள், சிரமங்கள் நிச்சயமாக விலகும். சில நேரங்களில் இருந்தாலும் கூட இந்த வாரத்திற்கு பிறகு அவை முற்றிலும் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை சூரியன் ஜென்மராசியிலிருந்து விலகக்கூடிய இந்த தருணத்தில் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசியில் வலுவாக அமர்ந்திருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல வரவேற்பு மக்கள் மத்தியில் நிறைந்து கிடைக்குங்க. உங்களது தயாரிப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு மிக பெரிய அளவில் அடித்தளமிடுவதற்கும் சிறப்பான பணிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சுக்கிரன் ஜென்ம ராசியில் நுழைந்திருப்பதால் இது போன்ற பணிகளை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியிருக்கிறது என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் ராகு வீற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சஞ்சரிப்பது நிச்சயமாக ராகுவால் ஏற்படக்கூடிய பல தோஷங்களையும் பிரச்சனைகளையும் விலக்கி விடுகிறாருங்க. அது மட்டுமல்லாது புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் கும்பராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாறுதலையும் உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் கையாண்டு சிறப்பான முன்னேற்றத்தை தங்களுடைய வாழ்வில் பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக அடித்தளமிட்டு கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயம் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுவது கேது அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. அஷ்டம கேதுவால் அவ்வப்போது எதிர்மறையான குழப்பமான மனநிலையும் கற்பனையான பயமும் எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் சற்று தலை தூக்குவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எதை செய்தாலும் பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக விரய கேதுவின் அமைப்பு காரணமாக ஏற்படுகிறது. கேது அஷ்டமத்தில் இருப்பதால் விரய செலவுகளும் சற்று அதீதமாக இருக்கலாம். ஆனால் விரயஸ்தானத்தில் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க செவ்வாய். செவ்வாய் விரயத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே திருமண தடைகள் விலகுகிறது. பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய இனிமையான தருணமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. மேலும் வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வருகின்ற சிவராத்திரி அன்று சிவனை வழிபாடு செய்யுங்கள். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நேர்மறையான சக்திகள் உங்களுக்கு கிடைக்கும். அவற்றின் மூலமாக எதிர்மறையாக ஏற்படக்கூடிய பல கஷ்டங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதில் சந்தேகமே இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு.